ஆண்டவரே, தீமைகளுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வேதனைகள், சோதனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், குடும்பத்திலுள்ள பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், ஒருவர் மற்றவரை ஏற்றுக்கொள்ளாத, அன்பு செய்யாத, மன்னிக்க முடியாத சூழ்நிலைகள், புரிந்து கொள்ளாமைகள், கீழ்ப்படியாமைகள், படிப்பு ஏறாத்தன்மைகள், போதை பழக்கத்திற்கு அடிமையான சூழ்நிலைகள், உடல் நோய்கள், உடல் வேதனைகள், ஆபத்துகள், விபத்துகள், குழந்தையிலா நிலை, தொழிலிலே முன்னேற்றம் இல்லை, குடும்பத்தில் அமைதி இல்லை என எத்தனையோ பிரச்சனைகள் மத்தியில் இருக்கின்ற ஆண்டவரே, இவை அனைத்திலும் எங்களுக்கு விடுதலை அளித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடலமை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்களுடைய தவறுகளிலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராய் இயேசு கிறிஸ்து வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. இதோ கூடி வந்திருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளுடைய குற்றம் குறைகளை பாராமல் இவருடைய உண்மையான நம்பிக்கை இந்த வழிபாட்டை கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைதியும் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் எல்லா நலன்களையும் அளித்திட திருவுளம் கொள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவன் நீரே.
ஆமென்.
ஆண்டோடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் நன்றி கலந்த உள்ளத்தோடு அமைதியை தெரிவித்துக் கொள்வோம். அமைதி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எமக்கு அமைதி அருளும், அருளும். எமக்கு அமைதி அருளும், அருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். இந்த செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே தேவரே, உம்மில் தந்தருளி வர நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடல் நம்மை காத்து நிலை வாழ்வளிப்பதாக. ஆண்டவர் நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள்.
இயேசு ரட்சகர் பெயரை சொன்னால் எதுவும் நடக்குமே. அவர் இதயத்தோடு கலந்து விட்டால் எல்லாம் நடக்குமே, எல்லாம் கிடைக்குமே. இயேசு ரட்சகர் பெயரை சொன்னால் எதுவும் நடக்குமே. அவர் இதயத்தோடு கலந்து விட்டால் எல்லாம் கிடைக்குமே, எல்லாம் கிடைக்குமே. வாடி கிடந்த உயிர்களெல்லாம் வாழ வைத்தாரே, வாடி கிடந்த உயிர்களெல்லாம் வாழ வைத்தாரே. அவர் வாழ்வு சத்தியம் ஜீவனுமாய் நன்மை செய்தாரே. அவர் வாழ்வு சத்தியம் ஜீவனுமாய் நன்மை செய்தாரே. பரமபிதா ஒருவர் என்று வகுத்து சொன்னவர் இயேசு. பரமபிதா ஒருவர் என்று வகுத்து சொன்னவர் இயேசு. பாசம் அன்பு கருணையோடு உலகை கண்டவர் இயேசு. பாசம் அன்பு கருணையோடு உலகை கண்டவர் இயேசு. இயேசு ரட்சகர் பெயரை சொன்னால் எதுவும் நடக்குமே. அவர் இதயத்தோடு கலந்து விட்டால் எல்லாம் கிடைக்குமே, எல்லாம் கிடைக்குமே. எதையும் தாங்கும் சகிப்புத்தன்மை வேண்டும் என்றவர் இயேசு. எதையும் தாங்கும் சகிப்புத்தன்மை வேண்டும் என்றவர் இயேசு. நம் எல்லோருக்கும் இறைவனாக விளங்கி நின்றவர் இயேசு. நம் எல்லோருக்கும் இறைவனாக விளங்கி நின்றவர் இயேசு.
தீமை வளரும் எண்ணம் தன்னை அறுத்து கொண்டவர் இயேசு. தீமை வளரும் எண்ணம் தன்னை அறுத்து கொண்டவர் இயேசு. தூய்மை நிறைந்த உள்ளத்தோடு பழக சொன்னவர் இயேசு. தூய்மை நிறைந்த உள்ளத்தோடு பழக சொன்னவர் இயேசு. இயேசு ரட்சகர் பெயரை சொன்னால் எதுவும் நடக்குமே. அவர் இதயத்தோடு கலந்து விட்டால் எல்லாம் கிடைக்குமே, எல்லாம் கிடைக்குமே. இயேசு ரட்சகர் பெயரை சொன்னால் எதுவும் நடக்குமே. அவர் இதயத்தோடு கலந்து விட்டால் எல்லாம் கிடைக்குமே, எல்லாம் கிடைக்குமே. நன்றி நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவை நிழலுண்டு.
செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவை நிழலுண்டு. பாடிடுவோம், துதித்திடுவோம், பாதைகள் கிடைத்துவிடும். பாடிடுவோம், துதித்திடுவோம், பாதைகள் கிடைத்துவிடும். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களை, நாம் ஏன் சேர்ந்து சொல்வோம். திருச்சிலுவையே எம் ஏக நம்பிக்கையே வாழ்க. திருச்சிலுவையே எம் ஏக அடைக்கலமே வாழ்க. திருச்சிலுவையே எம் ஏக நம்பிக்கையே வாழ்க. அன்புக்குரியவர்களே, நம்முடைய திருச்சிலுவை ஒரு ஏக நம்பிக்கையாக இருக்கின்றது. அந்த நம்பிக்கையினுடைய சின்னமாக இருக்கின்ற திருச்சிலுவையை போற்றி பெருமைப்படுத்தி இந்த 11 தினங்களும் நாம் சிறப்பாக திருவிழாவை கொண்டாடி இருக்கின்றோம். பல்வேறு பக்தி முயற்சிகளில் நாம் ஈடுபட்டிருக்கின்றோம். சிறப்பாக நவநாட்களில் பங்கெடுத்திருக்கின்றோம். நம்முடைய ஒவ்வொரு நாளும் நற்கருணை, மறையுரையாய், ஆசிரியர் மற்றும் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கெடுத்து இந்த திருச்சிலுவை அவனுடைய பெருமையை நாம் இன்னும் அதிகமாய் மற்றவர்கள் சொல்லக்கூடிய அடிப்படையில் வாழ்ந்திருக்கின்றோம். இந்த நாளில் நன்றிக்குரியவர்களாக பலருக்கு நன்றி கூறியிருந்தாலும் நம்மோடு இருக்கின்ற தந்தையர்கள் சிறப்புக்குரியவர்கள். நம்முடைய மண்ணின் குருவும் இப்பொழுது கூத்தங்குடியுடைய பங்கு குருவாகவும் இருக்கின்ற தந்தை ஆண்ட்ரோஸ் அவர்களுக்கும், நம்முடைய தந்தை கிரண்டின் குறிப்பாக அடைக்கலாபுரம் அறநிலையத்தினுடைய உதவி இயக்குநராக இருக்கின்ற தந்தைக்கும், நம்மோடு மூன்று பல்வேறு நாட்கள் திருவிழா நாட்களில் உதவிகரமாக இருந்த தந்தை அமலதாஸ் சேசபை குருவுக்கும், தந்தை ஜெனிஸ் கப்புச்சின் குருவுக்கும் சிறப்பான விதத்திலே நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். கரவொலி எழுப்பி தெரிவித்துக் கொள்வோம்.
அதே போல சகோதரர்கள் இந்த 10 நாளும் எங்களோடு இருந்து நம்மோடு இருந்து சிறப்பாக பல்வேறு நிகழ்வுகளில் பங்கெடுத்திருக்கின்றார்கள். சகோதரர் பிரபாகர், சகோதரர் அஜய் இவர்களுக்கும் சிறப்பான விதத்திலே நன்றியை நாம் கரவொலி எழுப்பி தெரிவித்துக் கொள்வோம். அதே போல தந்தை தாமஸ் அவர்கள் 10 தினங்களும் நம்மோடு இருந்து மறையுரை வழங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் இங்கே இல்லாவிட்டாலும் நமக்காக ஜெபித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் சிறப்பான விதத்திலே நன்றி. அன்புக்குரியவர்களை, இந்த திருவிழா என்பது மணப்பாடினுடைய திருவிழா. அது மணப்பாடினுடைய திருவிழா என்று சொல்லும் பொழுது நாங்கள் 3 பேரும் இணைந்து, குறிப்பாக தந்தை ஜெய்கர், நம்முடைய தூயாவினுடைய பங்கு பணியாளர் தந்தை சுபின், நம்முடைய யாகப்பர் ஆலயத்தினுடைய உதவி பணியாளர், நான் 3 பேரும் இணைந்து இந்த திருவிழாவை சிறப்பித்து திட்டமிட்டு செயல்படுத்தினோம் என்று சொல்லலாம். அந்த அடிப்படையில் இணைந்து செயல்படக்கூடிய வாய்ப்பு இருந்தது, இணைந்து செபிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. இந்த திருவிழாவுக்காக பல்வேறு ஏற்பாடுகள் செய்ய முயன்றது. அது மட்டுமல்ல, குறிப்பாக ஒவ்வொரு நேரமும் எப்படி செய்யலாம் என்று ஆலோசனை கேட்க கடந்த ஆண்டு இருந்த அனுபவம் நம்முடைய தந்தை ஜெய்கர் அவர்களுக்கு உண்டு. எனவே அவர்களிடம் ஆலோசனை கேட்டுதான் இந்த திருவிழாவை பல்வேறு நேரங்களிலே நாங்கள் செய்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் சிறப்பாக அமைந்தது என்று சொல்லலாம். அந்த சிறப்பாக அமைந்ததற்கு கடவுள் எங்களுக்கு இந்த நாட்களிலே உதவியாக இருந்தார், 3 பேரையும் வழிநடத்தியிருக்கின்றார் என்று சொல்லி சிறப்பாக கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறோம். நம்முடைய ஆலய கமிட்டியினர் சிறப்பாக பல்வேறு ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். அவர்கள் எங்களோடு சேர்ந்து திட்டமிட்டது மட்டுமல்ல, அவர்கள் உடல் உழைப்பு இன்னும் அதிகமாய் நேரத்தை பார்க்காமல் அவர்கள் செய்த செயல்கள் எல்லா விதத்திலும் பல்வேறு செயல்களை செய்திருந்தார்கள். நம்முடைய பக்த சபைகளும் செய்திருந்தார்கள். அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை நாம் தெரிவித்து கரவொலி எழுப்பி தெரிவித்துக் கொள்வோம். அன்புக்குரியவர்களை, அது மட்டுமல்ல, சிறப்பாக அன்புக்குரியவர்களை இந்த நாளிலே நினைத்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய ஜெபம் என்பது அதிகம், உங்களுடைய ஈடுபாடு என்பது அதிகம், மணப்பாடு மக்கள் எல்லோருடைய ஈடுபாடு என்பது அதிகம். நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த திருவிழாவினுடைய அழைப்புதலை நான் ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுக்கும் பொழுது, ஒவ்வொரு வீட்டுக்கும் நானும் தந்தையும் ஏறி கொடுக்கின்ற பொழுது நீங்கள் அன்போடு வரவேற்றீர்கள், அன்போடு உபசரித்தீர்கள், அன்போடு திருவிழாவை நன்றாக கொண்டாட வேண்டும் என்று ஜெபித்தீர்கள். அந்த ஜெபம்தான் கேட்கப்பட்டது. எனவே அந்த ஜெபத்தின் அடிப்படை தான் பல்வேறு செயல்பாடுகள் நடந்திருக்கின்றன. குறிப்பாக நம்முடைய இளைஞர்களிடம் அன்பான ஒரு வேண்டுதல் வைத்தோம். இந்த ஆண்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்பதை நாம் குறைத்து கொண்டு அதை ஒரு வித்தியாசமாக செய்யலாம் என்றிருந்தோம். ஆனால் அந்த அடிப்படையில் இளைஞர்கள் உடனடியாக ஏற்றுக்கொண்டு இந்த ஆண்டு எந்தவித ஆட்டப்பாட்டமும் இல்லை, எந்தவித ஆட்டம் பாட்டம் இல்லாமல் சிறப்பாக அவர்கள் எப்ப மின் விளக்குகளால் அந்த அலங்கரித்த விதமே ஒரு சிறப்பு. எனவே நம்முடைய இளைஞர்களுக்கு ஒரு பலத்த கரவொலியை இருப்போம். சின்ன அதே போல நாம் சொல்லியிருந்தோம், நாம் கேட்டிருந்த அன்பு மக்களிடம் அன்போடு கேட்டிருந்தேன், அன்பு மக்களை நீங்கள் டிஜிட்டல் வைக்க வேண்டாம், நம்ம டிஜிட்டல் வச்சு அதிகமாக செலவழிக்கிறோம், எனவே திருச்சிலுவையை மகிமைப்படுத்தக்கூடிய அடிப்படையில் மக்களுக்கு வேண்டியதை செய்யுங்கள் என்று அன்போடு உங்களுக்கு வேண்டுதல் கொடுத்திருந்தேன். அந்த வேண்டுதலை நீங்கள் பணிவோடு ஏற்றுக்கொண்டு நீங்கள் எங்கேயுமே டிஜிட்டல் வைக்கல. அது ரொம்ப சந்தோஷம். நேற்று இரவுலாம் நான் ஜெபித்து விட்டு இரவு நேரத்தில் செல்லும் அப்படி சுற்றி வந்தேன். எங்கேயும் பார்த்தாலும் டிஜிட்டல் இல்லை. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அன்பு மக்கள் என்னுடைய அன்பான வேண்டுதலை கேட்டு உடனடியாக செவி கொடுத்திருக்கின்றார்கள் என்று எனக்கு சாப்பாடு ஓடலை நேற்று நைட்டு. சரியா, இடியாப்பெல்லாம் வச்சிருந்தாப்புல 2 இடியாப்பம் கூட சாப்பிடலை. அப்படி அந்த அளவுக்கு பூரித்து போயிட்டேன். அந்த அடிப்படையில் நீங்கள் உண்மையிலே அன்பு வைத்திருக்கின்றீர்கள், உண்மையிலே எங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் கேட்கின்றீர்கள் என்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே ஆழமாக இருந்தது. எனவே உண்மையிலே நீங்கள் டிஜிட்டல்லாம் வைக்காததை பார்த்து, திருவிழாவிலே அந்த டிஜிட்டல்லாம் வைக்காத பார்த்து உண்மையிலே உங்களை நன்றிக்குரியவர்களாக நினைத்து பார்க்கிறேன். எனவே இந்த கலாச்சாரம் பெருக வேண்டும். வருகின்ற மக்களை உபசரிப்பது, குறிப்பாக அவர்களுக்கு காலை உணவு கொடுத்தோம், இரவு உணவு கொடுத்தோம். இது எவ்வளவு பேர் வர்றாங்களோ அவ்வளவு பேருக்கு உணவு கொடுக்கக்கூடிய அடிப்படையில் தாராளமாக இருந்தோம். அந்த தாராள குணத்தை திருச்சிலுவையாக கொடுத்திருக்கிறார். எனவே மற்ற ஆடம்பரங்களில் செலவழிப்பதோடு நாம் இப்படிப்பட்ட காரியங்களை செய்யும் பொழுது நாம் இன்னும் அதிகமாக பெருமை அடைகின்றோம். எனவே மணப்பாடு மண் பெருமைக்குரிய மண். குறிப்பாக இந்த திருவிழாவில் எந்த டிஜிட்டலுமே நாம் அடிக்கல. அந்த அடிப்படையில் நாம் பெருமைக்குரியவர்களாகவும் ஒரு சிறப்பான ஒரு கரவொலி எழுப்பி நாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அதே போல மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கின்றேன், நான் இப்போ சொன்ன பாட்டு அங்கங்கே நீங்க வைக்கிறீங்க, சவுண்ட் சிஸ்டம் வைக்கிறீங்க, தயவு செய்து ஆண்டவருடைய பாடலை மட்டும் இசையுங்கள் என்று சொன்னேன். நீங்களும் ஆண்டவருடைய பாடல் தான் கேட்க கேட்க ஆண்டவருடைய பாடல் தான் கேட்டுக்கொண்டிருந்தது, அன்னை மரியாளுடைய பாடல் தான் கேட்டுக்கொண்டிருந்தது. உண்மையிலே சந்தோஷமாக இருந்தது. எனவே அந்த அடிப்படையில் நீங்கள் உயர்வான சிந்தனையை வைத்திருக்கின்றீர்கள், உயர்வான சிந்தனையை வைத்திருக்கீங்க. ஏன்னா ஆண்டவர் உயர்த்தப்பட்டவராக இருக்கிறார், நாங்களும் உயர்வான சிந்தனையை வைத்திருந்தோம் என்ற அடிப்படையில் நீங்கள் அந்த கடவுளுடைய ஆண்டவருடைய பாடலை மட்டும்தான் இந்த நாட்களிலே கேட்க முடிந்தது. எனவே உண்மையிலே நீங்கள் பாராட்டுக்குரியவர்கள் என்பதை அன்போடு நினைத்து உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி செலுத்திக் கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அது மட்டுமல்ல, நாம் இந்த நவநாட்களிலே ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு அப்படியே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நவநாள் முடிச்ச உடனே ஒரு போட்டி வச்சோம். அந்த போட்டியில் கடந்த முறை நான் நடனம் ஆட வேண்டும் என்று சொல்லும் பொழுது நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்க, பெரியவங்களாம் நடனம் ஆடக்கூடாது, நாடகம் ஆடக்கூடாது, செய்யக்கூடாது நீங்கள். ஆனால் இந்த போட்டியிலே பெரியவர்கள் அதிகமாக பங்கெடுத்தீர்கள். பெரியவர்கள் அதிகமாக பங்கெடுத்து நாங்கள் இந்த போட்டிக்கெல்லாம் தயார் என்று அந்த ஆர்வத்தோடு பங்கெடுத்த விதம் எங்களுக்கு அதிகப்படியான நபருக்கு பரிசு கொடுக்க வேண்டும், அதிகப்படியான நபரை உற்சாகம் வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் வேறு வேறு விதமாக போட்டியை திட்டமிட, வேறு விதமாக சிந்திக்க எங்களை தூண்டியது. ஒரு நாள் ரெண்டு நாள்ல முடிச்சுலாம் பார்த்தா வேறு விதமாக சிந்திக்க தூண்டியது. அந்த அடிப்படையில் நீங்கள் ஆர்வத்தோடு இருக்கின்றீர்கள். எந்த நிகழ்வு என்றாலும் ஆர்வத்தோடு பங்கெடுக்கிறீர்கள். இந்த ஆர்வம் இன்னும் அதிகமாக வேண்டும் என்பதற்காக நாங்களும் பல முயற்சிகளை எடுக்க இருக்கின்றோம். என் அன்புக்குரியவர்களை, அந்த அடிப்படையில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம். வருகின்ற 18ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை தூய பவுல் குறுமடத்திலிருந்து அருட் சகோதரர்கள் நம்முடைய மணப்பாடு மண்ணுக்கு வந்து 10 நாள் தங்கியிருப்பார்கள். அவர்கள் தங்கியிருந்து நம்முடைய இளைஞர்களை ஒருங்கிணைப்பார்கள். நம்முடைய வீடுகளில் சந்திப்பார்கள், நம்முடைய கடற்கரைக்கு வருவார்கள். பல்வேறு நபர்களை சந்தித்து உற்சாகப்படுத்தி இன்னும் அதிகமாக ஒரு குழுவாக ஒரு குடும்பமாக உருவாக்கக்கூடிய நிகழ்வு இருக்கும். அதற்காகவும் ஜெபித்துக் கொள்வோம். எனவே எங்களுக்கு ஓய்வு இல்லை, 14ஆம் தேதியோடு இல்லை, 18ஆம் தேதியிலேருந்து திரும்பி ஒரு 10 நாள் திருவிழா மாதிரி கூட்டம் அதிகமாக இருக்கும். எனவே அந்த அடிப்படையில் சிறப்பாக செயல்பட்டதற்காக உங்கள் ஒவ்வொருவருக்கும் சிறப்பான விதத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பல்வேறு ஊர்களிலிருந்து, கேரளாவிலிருந்து மக்கள் வந்திருக்கின்றார்கள். பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வந்தது போல பல்வேறு ஊர்களில் நம் கடற்கரை பகுதியிலிருந்து பல மக்கள் வந்தார்கள், இப்பொழுதும் வந்திருக்கின்றார்கள். ஒவ்வொருவருக்கும் சிறப்பான விதத்திலே நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிலுவையாவுடைய ஆசீர் உங்களுக்கு எப்பொழுதும் கிடைக்க நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். இறைவன் உங்களோடு.
திருச்சிலுவை திருத்தலத்தின் 446வது ஆண்டு திருவிழாவை நல்ல முறையில் நடத்தி தந்த எங்கள் பாசமிகு பங்கு தந்தைக்கும் உதவி பங்கு தந்தைக்கும் பங்கு மக்கள் சார்பாக இந்த பொன்னாடையை போர்த்துகிறோம். என்றும் நன்றியோடு தூய ஆவி ஆலய பங்கு தந்தைக்கும் இந்த பொன்னாடையை போர்த்துகிறோம். எங்கள் மண்ணின் மைந்தர் குருக்களுக்கும் இந்த பொன்னாடையை போர்த்துகிறோம். மற்ற குருக்களுக்கும் இந்த பொன்னாடையை போர்த்துகிறோம்.
அருட்சகோதரிகளுக்கும் பொன்னாடை போர்த்தப்படுகின்றது.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, 10 நாட்கள் நாம் என்ன செஞ்சோம்? அனைத்து வழிபாடுகளும் முடிந்த பிறகு இரவு நேரங்களில் விளையாடினோம். அந்த விளையாட்டுகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசுகள் இப்பொழுது வழங்கப்படுகின்றது. முதல் நாள் விளையாட்டு 4/9/2025 அன்று விளையாடி வெற்றி பெற்றவர்கள் தங்கராணி, ஜிஸ்டின், சைலஜா, ஜெரினா, நிஷா, ஹெலன். எல்லாரும் கையில் தட்டி போவோம், உற்சாகப்படுத்துவோம். டி லெனிகா, சுஜாதா, நவமணி, ஆஸ்மி, இமான்சியா, சுமித்ரா, டினிபா. இரண்டாவது நாள் இமான்சியா, சோபனா, ஜெசிந்தா, டினிபா, சத்யா, ஹெலன், ஹமிஷா, டிஃபனா, டினிபா, அர்சியா.
அன்புக்குரியவர்களே, இப்பொழுது நாம் பிரைஸ் வந்து இன்னொரு நாள் நாளைக்கு கொடுத்துருவோம், சரியா? எல்லாரும் ஆவலோடு நீங்கள் ராட்டனெல்லாம் ஆட ரெடியாக இருக்கீங்க, சரியா? நன்றியோடு மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே ஒரே குடும்பமாக கூடி ஜெபித்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய ஆசீர்வாதமான கரங்கள் எங்கள் மீது பட்டதுக்காக நன்றி. பல்வேறு விதமான ஆசிரை இந்த திருவிழா நாட்களில் கொடுத்ததுக்காக நன்றி. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும் வழிநடத்தும், எங்களுடைய வாழ்வை புதுப்பித்து கொடுத்தருளும். எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்துவை கெஞ்சி மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
இறைவனை ஆசி பெற்றவர்களாய் அந்த ஆசிரியை பிறருக்கு கொடுக்கக்கூடியவர்களாய் சென்று வாழுங்கள். வாழ்வின் பணி தொடர்கிறது. இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
பூலோக மேலோக சர்வேஸ்வரா நமோ. பூலோக மேலோக சர்வேஸ்வரா நமோ. பூலோக மேலோக சர்வேஸ்வரா நமோ. பூலோக மேலோக சர்வேஸ்வரா நமோ. தேவனே உம்மை சர்வலோகங்களும் ஓயாத மகிழ்வோடு வாழ்த்தி போற்றுவோம். பூலோக மேலோக சர்வேஸ்வரா நமோ.